ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம குழந்தைகள்லாம் வெக்கேஷனில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். அதுக்கு அரை கப்பு இடியாப்பம் மாவு எடுத்திருக்கேன். பத் பத்திரி பொடி கிடைச்சாலும் அதை எடுத்தாலும் போதும். ஒரு அழகான பால் கொழுக்கட்டை recipe தான் செய்ய போகிறோம். ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிட்டோம். அரை டேபிள் ஸ்பூன் சீனி போட்டிருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி ஃப்ரெஷ்ஷான தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இன்றைக்கி சீனி சேர்க்க வேண்டாம்னு சொல்லிட்டு சர்க்கரையை பாகு பண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன். நல்லா சூடான தண்ணியை ஊற்றி கட்டி இல்லாமல் கிளறி எடுத்துக்கணும். இந்த மாதிரி எடுத்தாச்சு. நீ இதை கையால் சின்ன சின்ன ஒன்று சேர்த்து கையால் சின்ன சின்ன பாலாக்கி உருண்டையாக எடுத்து கோலி சின்ன கோலி சைஸில் உருட்டி எடுத்துக்கிடுவோம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிடுங்க. அது ரொம்ப ஒட்டி பிடிச்சதுனாக்கா கையில் லேசாக தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் புரட்டிக்கிடுங்க. அடுப்பில் பாத்திரம் வச்சாச்சு. அதில் தண்ணி தேங்காய் பால் இரநூறு எம்எல் ஊற்றிருக்கேன். சூடாகட்டும். திக்கான தேங்காய் பால் இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சு நம்ம தமிழ்நாட்டில் ட்ரெடிஷ்னல்னால ஸ்வீட்டாக்கும் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். பிள்ளைகள் காலையில் சாப்பிட அடமே பிடிக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு பவுலில் போட்டு கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவங்க பாட்டுக்கு உட்காந்து சாப்பிட்ருவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இந்த சம்மருக்கு பெஸ்ட்டான ஒரு recipe. குழந்தைகளுக்கு வயிறெல்லாம் ரொம்ப குளுமையாக இருக்கும், வயிற்றுக்கு ரொம்ப குளுமையாக இருக்கும். அவங்க காலையிலே அறக்க பறக்க ஸ்கூலுக்கு சாப்பிட்டுட்டு போன பிள்ளைகளுக்கு இப்போ நிதானமாக கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அதுக்கு இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா ஸ்கூல் திறக்கும்போது இன்னும் ஹாப்பியாக ஸ்கூலுக்கெல்லாம் போவாங்க. மறக்காமல் அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் சூடாயாச்சு. இப்போ அதை மெதுவாக அதில் போட்டு கொடுக்கணும். மிதமாகவே வேவிட்டு இங்கே வர அரை டேபிள் ஸ்பூன் மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம இந்த பாலில் கொஞ்சமாக எடுத்து ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கிடணும். அது என்னென்னாக்கா அந்த கொழுக்கட்டைக்கு ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்கு தான். பத்து நிமிஷம் ஆகணும், வேகணும். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயாச்சு. நம்ம என்ன செய்யலாம், sweet அதில் சேரணும். அதுக்கு வேண்டி வடிகட்டின சர்க்கரையை சேர்த்து வைப்போம்.
ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொடியாமல் இருக்குது. இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கட்டி தேங்காய் பாலை ஊற்றி கொடுத்துருவோம். கொதிக்கட்டு. சர்க்கரை உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கிடுங்க. கொதிக்கட்டு. ரெண்டு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டு கொடுப்போம். இப்போ மாவு கரைச்சி வச்சுருக்கேன், மாவை ஊற்றி கொடுப்போம். திக்னஸ்க்கு வேண்டி தான். உங்களுக்கு இந்த பதத்துக்கு வேணுனாலும் நீங்கள் இறக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக நட்ஸு போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டால் ஸ்கிப் பண்ணலாம். இப்போ அடுப்புலேருந்து இறக்கிடலாம். ஆறுனா ரொம்ப திக்காயிரும். இப்போவே நல்லா கரெக்டான இதில் இருக்குது. நல்ல சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி ஆயாச்சு. குழந்தைகள் எல்லா குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Have a good day to all. Pal kolukattai watch full video. Gaja.